சட்டவிரோத thaiyiddi விகாரை அமையப்பெற்ற தமது காணிகளை மீள கையளிக்க கோரி காணி உரிமையாளர்களால் நாளை முன்னெடுக்கப்படவுள்ள தொடர் போராட்டம் அனைத்து தரப்பினருக்கும் கலந்து கொள்ள அழைப்பு. இளைஞரை கடத்தி எட்டு மில்லியன் நிதி மோசடி செய்த பெண் உட்பட நான்கு சந்தேக நபர்கள் யாழ் போலீசாரால் கைது. இன்றும் நாளையும் அமல்படுத்தப்படவுள்ள மின்வெட்டு. மனிதர்களின் வாழ்வில் அன்றாடம் ஒன்றட கலந்தவற்றுள்ள மின்சாரமும் முதன்மையானது. மின்சாரம் இல்லாத நிலை நினைத்தும் பார்க்க முடியாது என நினைப்பவர்கள் அதன் நிதர்சனத்தை நேற்று ஞாயிற்றுக்கிழமை அனுபவித்தனர். ஞாயிறு விடுமுறை என்பதால் வளமையான வேலைகளில் இருந்து விடுபட்டு ஆசுவாசமாக இருந்தவர்கள் மின்சார தடையால் ஆடிப்போனார்கள். காலையில் பதினொன்று பதினைந்து மணிக்கு திடீரென மின்சாரம் தடைப்பட்டது. அறிவிக்கப்படாத மின்தடை என்பதால் விரைவாக வந்துவிடும் என அனாயாசமாக இருந்தார்கள். ஆனால் இலங்கை முழுவதும் மின்சாரம் இல்லை என்ற செய்தி அனைவரையும் கலங்கடித்தது. அரசாங்கத்தின் செய்தியை விட வேகமாக வதந்தி தீயாக பரவியது. பலரும் பல காரணங்களை சொன்னார்கள். பாணாந்துறை, அனுராதபுரம், நுரைச்சோலை ஆகிய இடங்களில் உள்ள மின்பிறப்பாக்கிகள் பழுதடைந்ததாக செய்திகள் வெளியாகின. மின்சார தடைக்கு குற்றவாளி கூண்டில் குரங்குகள் நிறுத்தப்பட்டன. இலங்கையின் தேங்காய் தட்டுப்பாட்டிற்கு குரங்கே காரணம் என சில அமைச்சர்கள் குற்றம் சாட்டினர். இன்று மின்சார தடைக்கும் குரங்கின் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பாணாந்துறை உபமின் நிலையத்தில் குரங்கொன்று மோதியதால் மின்தடை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. எனினும் உப மின் நிலையத்தில் குரங்குகள் எவையும் மோதவில்லை என பாணாந்துறை உப மின் நிலையத்தின் பாதுகாப்பு அதிகாரி குறிப்பிட்டார். தேசிய மின்சார அமைப்பின் சமநிலையை பேணுவதற்கு கடந்த காலங்களில் எந்த ஒரு திட்டமும் செயல்படுத்தப்படவில்லை என்று மின்சக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி தெரிவித்தார். முந்தைய அரசாங்கங்களின் திட்டமிடப்படாத மற்றும் குறுகிய பார்வை கொண்ட கொள்கைகளே மின்தடைக்கு வழிவகுத்ததாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அவர் தெரிவித்திருந்தார். நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக மூன்று மின்பிறப்பாக்கிகளும் செயலிழந்ததாக இலங்கை மின்சார சபையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். நாடு முழுவதும் ஏற்பட்ட திடீர் மின்தடை காரணமாக ரயில் கடவைகளில் சமிச்சை அமைப்புகளின் செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டன. இதன் காரணமாக ரயில் போக்குவரத்தில் இடையூறுகள் ஏற்பட்டன. நாடு முழுவதும் ஏற்பட்ட திடீர் மின்தடை காரணமாக நீர் விநியோகமும் பாதிக்கப்பட்டது. வைத்தியசாலைகளின் சேவைகளும் பாதிக்கப்பட்டன. கிளிநொச்சி வைத்தியசாலையின் ஜெனரேட்டர் வேலை செய்யாமையினால் அதன் செயற்பாடுகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. ராஜகிரியவில் ஆயுர்வேத வைத்தியசாலையில் லிப்டில் சிக்கிய ஒருவரை பணியாளர் குழு பத்திரமாக மீட்டிருந்தது. சுமார் நான்கு மணித்தியாலங்களின் பின்னர் மின்சாரம் வழமைக்கு திரும்பியது. ஆனாலும் இன்னும் சில இடங்களில் மின்சாரம் பூரணமாக வழங்கப்படவில்லை. ஞாயிற்றுக்கிழமை பிற்பகலில் மின்சார தேவை குறைவாக இருப்பதும் மொத்த மின்சார உற்பத்தியில் பெரும் சதவீதத்தை வகிக்கும். ஒப்பீட்டளவில் நிலையற்ற சூரிய மின் உற்பத்தியும் முழு மின்சார அமைப்பின் வீழ்ச்சிக்கான முதன்மை காரணங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபையின் பொறியியலாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் இந்த நிலைமையை முறையான விசாரணை மூலமே உறுதிப்படுத்த முடியும் எனவும் இச்சங்கம் அறிவித்துள்ளது.
நுரைச்சோலை நிலக்கரி அனல் மின் நிலையத்தில் நேற்று ஏற்பட்ட கோளாறு காரணமாக மின்சாரம் துண்டிக்கப்பட வேண்டியிருக்கும் என்று இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் இன்றும் நாளையும் ஒன்றரை மணி நேரம் மின்வெட்டை மேற்கொள்ள உள்ளதாக மின்சார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி மின்வெட்டு பிற்பகல் மூன்று முப்பது மணி தொடக்கம் இரவு ஒன்பது முப்பது மணி வரை நாடளாவிய ரீதியில் அமல்படுத்தப்பட உள்ளது. நுரைச்சோலை நிலக்கரி அனல் மின் நிலையம் மீண்டும் தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்கப்படும் வரை இந்த மின்வெட்டை மேற்கொள்ள உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட யாழ்ப்பாணம் thaiyiddi விகாரை மற்றும் அதனை சூழவுள்ள தமது காணிகளை மீள கையளிக்க கோரி காணி உரிமையாளர்கள் நாளை மற்றும் புதன்கிழமை தொடர் போராட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாகவும் அதற்கு அனைத்து தரப்பினரும் ஆதரவு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட வேண்டும் என காணி உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். விகாரையின் கட்டுமான பணிகளை நிறுத்தி அப்பகுதிகளை மக்களிடம் மீள ஒப்படைக்குமாறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்ட போதிலும் தையிட்டி பகுதியில் உள்ள ஏழு ஏக்கர் காணியை அபகரித்து அனுமதியின்றி சட்டவிரோதமாக திஸ்ஸ விகாரை கட்டப்பட்டுள்ளது. இந்த விகாரை அமைந்துள்ள காணி மற்றும் அதனை சூழவுள்ள சுமார் பதினான்கு ஏக்கர் காணியும் விகாரைக்கு வழங்க வேண்டும் என அகில இலங்கை பௌத்த மகா சம்மேளன அமைப்பு யாழ் மாவட்ட செயலாளரிடம் கடிதம் மூலம் கோரியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவிற்கு பிறப்பிக்கப்பட்ட பிடியாணையை மீளப் பெறுமாறு கொழும்பு பிரதான நீதவான் தனுயா லக்மாலி உத்தரவிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கர்வாத்தோட்டம் போலீஸ் பிரிவில் நடத்தப்பட்ட போராட்டத்தில் வீதி நாடகம் நடத்தியமை, பொதுமக்களை துன்புறுத்தியமை மற்றும் போலீசாரின் கடமைக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக இன்று திங்கட்கிழமை விசாரணைக்கு நீதிமன்றத்தில் ஆயராகாத ஹிருணிகா பிரேமச்சந்திர உட்பட்ட பல சந்தேக நபர்களை கைது செய்து ஆயர்படுத்துமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. பின்னர் சிறிது நேரத்தில் சந்தேக நபர் சட்டத்தரணியூடாக நீதிமன்றத்தில் ஆயராகியதை அடுத்து பிறப்பிக்கப்பட்ட பிடியாணையை மீளப் பெறுமாறு நீதவான் உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இளைஞரை கடத்திச் சென்று எட்டு மில்லியன் ரூபாய் பெற்ற நிதி மோசடி தொடர்பில் யாழ் போலீசாரால் பெண் ஒருவர் உட்பட நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆரியகுளத்தைச் சேர்ந்த இளைஞன் வேலைக்காக ஐரோப்பாவிற்கு செல்லவிருந்ததாகவும் குறித்த பெண் மேலும் மூன்று பேருடன் வாகனத்தில் சென்று இளைஞரை கடத்தி அவரது வங்கிக் கணக்கிலிருந்து பணத்தை தனது கணக்கிற்கு மாற்றியுள்ளார். குறித்த இளைஞனால் அளிக்கப்பட்ட முறைப்பாட்டிற்கு அமைய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் குற்றத்திற்கு பயன்படுத்திய வாகனமும் கைப்பற்றப்பட்டுள்ளது.